ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இன்னைக்கு கேரளாவில் திருச்சூருக்கு வந்திருக்கேன். திருச்சூரில் வந்து எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா இறந்து ஒரு வருஷம் அந்த தேவஸ்தான டைம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் வந்திருக்கோம் சாமி கும்பிட்றதுக்காக. அதுக்காக நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு கேட்ரிங் சர்வீஸ்க்கு வந்திருந்தோம். அந்த கேட்ரிங் சர்வீஸ் தான் இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Brahmin catering service, Ambi catering service அப்படின்னு சொல்லி திருச்சூருக்குள்ளேயே நாங்கள் வந்திருந்தோம். ஆனால் ரேட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரேட்டாக இருந்துச்சு. இரநூறுபா இருந்துச்சு ஒரு சாப்பாடு வந்து. ஒரு ஏழு வகை கூட்டு பொரியல் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சாம்பார், ரசம் இதெல்லாம் சேர்த்து இரநூறுவா வாங்கினாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாயசம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஆனால் நம்ம ஊர் டேஸ்ட் அளவுக்கு இருக்காது எல்லாமே. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவியல் அப்புறம் அந்த சைட் டிஷ் இருக்கு பாருங்க, அது சிலதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ எல்லாமே வாங்கிட்டோம். வாங்கி பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணி காரில் டிக்கியில் வச்சிட்டோம். பாருங்கள், எல்லாமே அடுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணி காரில் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூங்குன்னம் அப்படிங்கிற ஒரு இடம். அந்த வழியாக தான் நம்ம இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ எங்கள் பெரியம்மா வீடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வியூர் அம்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் தான் வியூர் கோவில், அங்கே தான். இன்னைக்கு வந்து இதில் திருச்சூரில் வந்து சில முக்கியமான இடங்கள் எல்லாம் நான் போகும்போது அந்த டிராவலிங்கில் காட்டுறேன், அதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாருமே இதை வாங்கறதுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கிருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் உள்ளே கொண்டு போகணும். அதனால குட்டீஸு எல்லாருமே வந்துட்டாங்க, வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் வைக்கணும் அப்படின்ட்டு. சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து காரில் தான் போயிட்டுருக்கேன். என்னை பஸ் ஏற்றி விடுறதுக்காக வந்து அண்ணன் வந்திருந்தாப்புல. இப்போ நான் போயிட்டுருக்கிறத வந்து வடக்கே ஸ்டாண்டு ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். அதாவது இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, திருச்சூர் மெடிக்கல் காலேஜ் ரோடு. அந்த ரோட்டில் தான் வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதாவது ரிட்டன் போயிட்டுருக்கோம், டவுனுக்கு போயிட்டுருக்கோம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா சக்தன் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தான் போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, இங்கே பஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதுதான் வந்து வடக்கே ஸ்டாண்டு. இங்கிருந்து தான் நம்ம போகிறோம். இங்கிருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போனோம்னா ரவுண்டானா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருச்சூர் ரவுண்டானா இருக்கு இல்லைங்களா, அந்த ரவுண்டானா கிட்ட தான் போவோம். இப்போ பாருங்க, என்ட்ரி ஆயிட்டோம். இதான் ரவுண்டானா. இது வழியா அப்படியே நம்ம ஒரு ரவுண்டு வந்துடணும். ஏன்னா அந்த சைடு தான் இருக்கு. இப்போ அதில் தான் போயிட்டுருக்கோம் சக்தன் பஸ் ஸ்டாண்டுக்கு. அங்கே தான் பஸ் வரும். ஏன்னா நான் வந்து மீனாட்சிபுரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏரியாவுக்கு தான் நான் போகணும். என்னால் போயிட்டுருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கு, இந்த கிரவுண்டானால் ஒரு பார்க் இருக்குது. இது திருச்சூர் பார்க் இருக்கு இல்லையா, அந்த பார்க்கு தான் இது. இந்த பார்க்லேயும் வந்து நிறைய குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வந்தீங்கன்னா அந்த பார்க் கூட போகலாம். அதுக்கப்புறமா இங்கே பக்கத்தில் லெஃப்டில் ஒரு கோவில் இருக்குது. அது வந்து திருவம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோவிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ நான் டேர்ன் பண்ணுறேன் பாருங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க. இங்கே தெரியும் பாருங்க, ஒரு கோவில் உள்ள தெரியுது பார்த்தீங்களா. இந்த கோவில் தான் வந்து திருவம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில்லையுமே வந்து திருச்சூர் பூரத்தப்ப நல்ல விசேஷமா இருக்கு. ரெண்டு கோவிலுமே ஆப்போசிட்ல ஒரு கோவில் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா வடக்குநாதன். அந்த ரெண்டு கோவில்லையுமே வந்து திருச்சூர் பூரத்தப்ப வந்து பதினஞ்சு யானைகள் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா கேரளாவோட ஃபெஸ்டிவல் அதுதான். இப்போ நம்ம வந்து பக்கத்துல வந்துட்டோம், அதாவது அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம். இனி கொஞ்சம் தூரம் போயாச்சுன்னா நான் லெஃப்ட்ல கட் பண்ணிடுவோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட் ரோட்ல நேரா பாத்தீங்கன்னா ஒரு சிலை தெரியுது பாத்தீங்களா. இந்த சிலை தான் வந்து சக்தன் தம்புரான் அப்படிங்கிற ராஜா. அந்த ராஜாவோட பேர்ல தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இவருக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரோடு ரைட்ல கட் ஆகுங்க. இந்த நேரம் பாத்தீங்கன்னா ஒரு ரைட்ல ஒரு ரோடு போகும். அந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஸ்டாண்டு, கேஎஸ்ஆர்டிசி ஸ்டாண்டுக்கு போகும். நம்ம அங்க போகாம நேரா போறோம். ஏன்னா நான் கேஎஸ்ஆர்டிசி வந்து அந்த டைம்ல இல்லை, அதனால போனா. நான் திருச்சூர் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிட்டி தாங்க, நிறையா இருக்கு. பார்த்தாலே நமக்கு வந்து கடைகள் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு திருச்சூர் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம வந்து சக்தன் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் பாருங்க, ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம் ஸ்டாண்டு. இப்போ மேலே பாருங்க, ஒரு மேம்பாலம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. இது வந்து பாருங்க, இதுதான் வந்து நடக்க நடைபாதை இது விட்டுருக்காங்க. அப்படியே சுற்றிலுமே ஒரு ரவுண்டா விட்டுருக்காங்க. நாலு பக்கம் இறங்கிக்கலாம். அந்த மாதிரி சூப்பரா ஒரு செட்டப்பா இருக்குது. இந்த லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து மார்க்கெட் எல்லாமே இருக்கு. எல்லா காய்கறியுமே கிடைக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல விளையிற அத்தனை காய்கறியுமே இங்க இருக்குங்க. இங்க இல்லாத காய்கறிகளே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா காய்கறியுமே கிடைக்கும். நம்ம வந்துட்டோம். நம்ம கரெக்டா வந்து சக்தன் ஸ்டாண்டுக்கு பக்கத்தாடி வந்துட்டோம்.
இப்போ நான் இங்கே இறங்க போகிறேன். இங்கே ஒரு ரெண்டே நிமிஷம். இப்போ டிராஃபிக் இல்லை அப்படின்னா டேர்ன் பண்ணிடுவோம். உள்ளே டேர்ன் பண்ணிட்டோம். ஓகே பாருங்க, உள்ளே வந்துட்டோம். உள்ள பஸ் எல்லாம் நின்றுட்டு இருக்கு. நம்ம பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் நிற்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம அண்ணா, அவரையும் ஃபேஸ் காட்டிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருச்சூர்னுடைய ஒரு ஃபுல் வீடியோ கூடிய விரைவில் உங்களுக்கு.